ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழக அரசு நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பில் யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் வந்து ஆகாது, நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் சமர்ப்பிச்சிருக்கணும், எந்த வகையான வங்கிகளில் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த வங்கிகள்லாம் நீங்கள் நகையை வச்சப்போ உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், எந்த வருடம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் போது எத்தனை சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நகைக்கடன் தள்ளுபடி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது போன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது போலவே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நகைக்கடன் ஐந்து சவரன் தள்ளுபடி பண்ணாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களிடையே அதிகமாக உள்ளது. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஆக போகுது, எந்த வகையான வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்க போகிறாங்க, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு ஆகுமா, நகரத்தில் கூட்டுறவு வங்கிகளில் வச்சவங்களுக்கெல்லாம் ஆகுமா அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நகைக்கடன் தள்ளுபடி கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடனின் அரசு சர்ப்ரைஸ் தருமா? இப்போதே மக்களுக்கு குஷி. அதாவது தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரிக்க வரும் நிலையில் தங்க நகைக்கடன் மீதான மதிப்பும் தேவையும் மக்களிடம் குறையவில்லை. ஸோ நம்பகத்தன்மை குறைந்த வட்டி உள்ள காரணங்களுக்காக நகைக்கடன் முக்கிய குறையாமல் உள்ளது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தேர்தலுக்கு விரைவில் தமிழகத்துக்கு வர உள்ளதால் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு தமிழக அரசு தரப்பில் வெளியாகுமா என்ற ஆர்வம் வந்து பெருகி வருகிறது. ஸோ நிச்சயமாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது உண்டு. முக்கியமாக இந்த கிராமப்புறங்களில் வைத்திருக்கக்கூடிய, அதாவது கிராமப்புறத்தில் உள்ள கூட்டுறவு வங்கிகள், கிராம கூட்டுறவு வங்கிகள், வேளாண்மை சங்கங்களில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நகைகள் அப்படின்ற மாதிரியான நிறைய நகைக்கடன் கிராமப்புறங்களில் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு வேளாண் சங்கங்கள், இந்த மாதிரியான கூட்டுறவுத்துறை சார்ந்த அனைத்து வங்கிகளிலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ரைவேட் பேங்க்லேயோ இல்லை வந்து இந்தியன் பேங்க்கில், ஸ்டேட் பேங்க்கில், எஸ்பிஐ, வேறு ஏதாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் இந்த மாதிரியான வேறு ஏதாவது பேங்க்கில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆகாது. மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு வேளாண் கடன் சங்கங்கள், இந்த மாதிரியான கூட்டுறவுத்துறை சார்ந்த வங்கிகளில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. ஸோ அது மட்டுமா, நகைக்கடன் தள்ளுபடி வந்து உங்களுக்கு கூட்டுறவு வங்கியில் வச்சு எல்லாருக்குமே ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. நிறைய நிபந்தனைகள் வந்து தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு விதமான தகவல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது நிச்சயமாகும். ஸோ அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செஞ்சிருக்க கூடாது அப்படின்றத பார்க்கலாம். கடந்த முறை வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எலெக்ஷன்ஸில் நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து விட்டாங்க. அதே போல் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணும்போது நிறைய போலியான நகைகளை வைத்து அதற்கப்புறமாக நகையே இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி இந்த மாதிரியான நிறைய மோசடிகள் நடந்து வந்த காரணத்தினால தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய தகவல்கள் முக்கியமாக இந்த கடன் வாங்கியவர்கள், நகைக்கடன் வாங்கியவர்களிடமிருந்து நிறைய தகவல்களை சேகரிக்க சொல்கிறாங்க. அந்த தகவல்கள் எல்லாமே சரிவர இருக்கும் பட்சத்தில் மட்டுமே உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அந்த ஐம்பத்தி ஓரு விதமான தகவல்கள் என்னென்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்தில், அதாவது ஒரு ரேஷன் அட்டையில் ஒருவருக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத தமிழக அரசு சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு ரேஷன் அட்டைக்காரர்களுக்கு ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும். இதில் வந்து உங்கள் அம்மாவோ அப்பாவோ கணவனோ மனைவியோ யாராவது ஒருத்தர் வந்து வச்சுருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒருவருக்கு மட்டும்தான் ஆகும். இதே நீங்கள் வெவ்வேறு கூட்டுறவு வங்கிகளில், அதாவது கூட்டுறவு வங்கிகள்லேயே வெவ்வேறு வங்கிகளில் வச்சுருந்தாலுமே வந்து அவங்க உங்கள் ஆதார் கார்டு மூலமாக கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியல் வரும்போது நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஒருவருக்கு மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஐந்து சவரனுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கிறீங்க, இல்லை ஐந்து சவரனுக்கு குறைவாக வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடும். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு மற்றும் உங்களுடைய ஆதார் கார்டு இந்த இரண்டு நம்பரையுமே இதில் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய நம்பர், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த நம்பர் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கிறீங்களோ அதே தான் உங்களுடைய ரேஷன் கார்டுலையுமே வந்து கொடுத்துருக்கணும். அந்த நம்பரை தான் நீங்கள் உங்கள் கூட்டுறவு வங்கிகளில் கொடுத்துருக்கணும்.
சரியான மொபைல் நம்பர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மொபைல் நம்பர் இருக்கும்போது தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேங்க் பாஸ்புக் எதுவோ, அதாவது நீங்கள் கூட்டுறவு வங்கிகள் இல்லாத வேறு வங்கிகளில் நீங்கள் கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதற்கான நம்பரையுமே உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கொடுத்துருக்கணும்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச்ஒய், ஏஏஒய் இந்த மாதிரியான அரிசி அட்டைதாரர்களுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சென்ற முறை நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருந்தீங்க, இந்த முறையும் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறையும் ஆகும். அதாவது தகுதி உள்ள அனைவருக்குமே வந்து ஆகும். ஸோ இந்த இந்த டாக்குமெண்ட், இந்தந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் சரியாக சரிவர கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஸோ நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வெளியாக இருக்கிறது. யார் யாரெல்லாம் வந்து இந்த ஆவணங்கள்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஆகாதவங்க அப்படி ஆகாதவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருமான வரி கட்டுபவரும் மற்றும் இந்த அரசு ஊழியர், கூட்டுறவு வங்கிகளில் பணியாற்றக்கூடிய ஊழியர் இவர்களுக்கு மட்டும் ஆகாது அப்படின்றத வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பு வெளியாகணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.